வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கென்யாவில் குடியிருப்பு பகுதியில் விழுந்து விபத்துக்குள்ளான விமானம், ஆறு பேர் பலி. இலங்கையில் ஐந்து பேர் மீது துப்பாக்கிச் சூடு, பலியான இளைஞனின் உயிர். யாழில் ஓடும் ரயிலில் ஏற முற்பட்ட யுவதி காலை பறிகொடுத்த துயரம்.
இனி தொடர்வன விரிவான செய்திகள்.
மேற்கு சபரகமுவ மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, புத்தளம், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யும் சாத்தியம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கென்யா தலைநகர் நைரோபியில் மருத்துவர்களால் இயக்கப்படும் செஸ்னா விமானம் விபத்துக்குள்ளானதில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நைரோபியில் உள்ள வில்சன் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட வைத்திய விமானம் சோவாசிலாந்து செல்லும் வழியில் நைரோபியாவுக்கு அருகிலுள்ள உம்பிகோ என்ற குடியிருப்பு பகுதியில் விபத்துக்குள்ளானது. நேற்றிரவு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் விமானத்தில் இருந்த நான்கு பேர் மற்றும் தரையில் இருந்த இரண்டு பேர் என மொத்தம் ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இருவர் படுகாயமடைந்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. விமானம் புறப்பட்ட மூன்று நிமிடங்களில் தொடர்பை இழந்ததாக கென்யா சிவில் ஏவியேஷன் ஆணையகம் தெரிவித்துள்ளது. விபத்துக்கான காரணத்தை கண்டறிய விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது. பொரளை சகஸ்புரவில் உள்ள ஸ்ரீசிர உயன அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்திற்கு அருகில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்றிரவு நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஐந்து பேர் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களுள் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்துள்ளவர் களனியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடையவர் எனவும் காயமடைந்த அனைவரும் இருபத்தி ஒன்று தொடக்கம் இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்டவர்கள் எனவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. காயமடைந்த மற்றவர்கள் கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கான காரணம் இதுவரையில் தெரியவரவில்லை. இருப்பினும் இந்த சம்பவம் பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதலாக இருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். இன்று நடைபெறவிருந்த கிரிக்கெட் போட்டியை ஏற்பாடு செய்து கொண்டிருந்தவர்களை குறிவைத்து இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை ரயில் நிலையத்தில் இன்றைய தினம் ரயிலில் சிக்கி யுவதியொருவரது ஒரு கால் பறிபோயுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த யுவதி தாமதமாக வந்ததால் ரயில் புறப்பட ஆரம்பித்துள்ளது. ஓடும் ரயிலில் ஏறுவதற்கு முயற்சித்த வேளை திடீரென கால் தடக்கி விழுந்ததால் ஒரு கால் ரயிலில் சிக்கியது. இவ்வாறு படுகாயமடைந்த நிலையில் குறித்த யுவதி சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.